Hello viewers, welcome back to our YouTube channel. So S A உடைய வரலாற்றிலே முதல் முறையாக ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரோமோ ஏரான ஃபர்ஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ்லேயே டென் மில்லியன் வியூஸை தாண்டுறது மட்டும் இல்லாமல் two K comments in YouTube, அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டி கே ப்ளஸ் லைக்ஸ் வந்து ப்ரோமோக்கு வந்திருக்கு. ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு சிறகடிக்க ஆசையுடைய ப்ரோமோலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு ரீச் கிடைச்சிருக்கு. ஸோ எங்கே பார்த்தாலுமே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்சஸ் நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ டீம் சைட்லேருந்துமே நான் இப்படி ஒரு Track வைப்பாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஸோ நான் வந்து உங்களுக்கு ஒரு Track சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்கே அப்படின்னா நான் லாஸ்ட்டாக அந்த அதிரடி திருப்பங்களில் போட்டு நான் ஃபர்ஸ்ட் திருப்பங்கள்ல இருந்து ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது, ஸோ நீங்கள் ஒரு ஜெராஃப் ஜஸ்ட் ஒரு பின் பாயிண்டாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி உங்களுக்கு நான் பின் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த Track தான் வருதுன்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் ஸோ இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் Track நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் நைட் சீன்ஸை இவ்வளோ சீக்கிரமாக ஏன் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே என்ன கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. ஸோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஸ்டோரியை மூவ் பண்ணிட்டு Upcomingல என்ன மாதிரி ஸ்டோரி இருக்கும் அப்படிங்கிற கொஷினுமே எனக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி கொஷின்ஸ் இருக்கும். பட் நான் வந்துட்டு இந்த சீரியல் ஸ்டார்ட் பண்ணும்போது டீம் சைடில் கேட்டப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு வித்தின் ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் எபிசோட்ஸ்க்குள்ள நார்மல் ஃபேமிலி இதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் பண்ணிட்டு ஆஃப்டர் த்ரீ ஹண்ட்ரட் எபிசோட்ஸ்க்கு மேலே தான் சிறகடிக்க ஆசை டைட்டிலுக்கான வந்து ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும், அதுக்கப்புறம் தான் சீரியலுடைய ஒரிஜினல் ஸ்டோரியே மூவ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ ட்ராக்குமே போயிட்டு இருக்கு. ஸோ இவங்களுமே நல்ல ஒரு ப்ரீ பிளான்ல தான் அந்த சீரியலுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ஸ்டார்டிங்ல நைன் பிஎம் பாரதி கண்ணம்மாவை கை வைக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு அப்டேட் கிடைச்சப்பவே, ஸோ என்ன ஒரு பிளான் இல்லாமல் வைக்க மாட்டாங்களே, பாரதி கண்ணம்மா ஏன் தூக்க போறாங்க, அதே என் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரியை முன்னாடியே பிளான் பண்ணி தான் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ வித்தின் ஒரு ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி எபிசோட்ஸ்க்குள்ள உங்களுக்கு வந்து மேரேஜ் Track வைக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் Track ட்ராக்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வித்தின் டென் எபிசோட்ஸ்க்குமே ஒரு ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக்கை சீரியல் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நல்லா பிளான்டாக தான் சீரியலுமே கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மந்தோடைய ஷூட்டிங் ஸ்டார்ட்லேயுமே வந்துட்டு சுதாகர் வச்சுன ட்ராக்ஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றியுடைய, அதாவது முத்துவுடைய ஃபார்மல் காஸ்டியூம்ஸ் வச்சுமே கொஞ்சம் ஷூட்ஸ் போயிருக்கு. ஸோ வீட்லேயுமே நிறைய சீக்வன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ சுதாகருடைய என்ட்ரியுமே இந்த சீக்வன்ஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக்கும் அவர் அவருக்கு வந்து போர்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீம் சைட்லேருந்து அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ சுதாகருடைய போர்ஷன்ஸுமே கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லும்போது சீரியலில் கண்டிப்பாக ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் மீனா ஃபேமிலியை வச்சுமே லாஸ்ட் மந்தே கொஞ்சம் லாஸ்ட் ஸ்கெடியூலுமே கொஞ்சம் ஷூட்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அது எல்லாமே இந்த இந்த வீக் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ஏர் ஆயிடும். ஸோ இதுக்கப்புறமாச்சு முத்து அண்ட் மீனா வந்து ஒன்னா சேர்த்து வச்சு ஜேர்னி, அதாவது ஸ்டோரி வந்து மூவ் பண்ண போறாங்களா, இல்லை நடுவில் ஏதாவது செப்பரேஷன் Track வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே கொஞ்சம் கியூரியஸாக தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.